2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலை மையப்படுத்தி தேசிய மாநில கட்சிகள் பணிகளை தொடங்கிவிட்டன. மதுரையில் கடந்த ஜூன் 1ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் mkstalin தலைமையில் திமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்நிலையில் மதுரை ஒத்தக்கடை பகுதியில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் ஜூன் 8ஆம் தேதி மாலை 4 மணிக்கு நடைபெறும் பாஜக ஆலோசனைக் கூட்டத்தில் அமிட்ஷா பங்கேற்று பேசவுள்ளார். அமிட்ஷா தலைமையில் நடைபெறும் ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழ்நாட்டில் உள்ள பாஜக அமைப்பு ரீதியாக 13 பிரிவுகளின் நிர்வாகிகள் மற்றும் 6 அணிகளின் நிர்வாகிகள் பங்கேற்க உள்ளனர். ஒட்டுமொத்தமாக பாஜகவில் உள்ள அனைத்து நிர்வாகிகள் ஏறக்குறைய 10,000 பேரும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அழைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இது ஒரு புறம் என்றால், வழக்கமாக தமிழகத்தில் பாஜக தேசிய தலைவர்கள் கலந்து கொள்ளும் கூட்டம் குறித்து ஏறத்தாழ 15 நாட்களுக்கு முன்பே விஷயம் வெளியில் தெரியும். ஆனால் அமிட்ஷா கடந்த முறை தமிழகம் வந்து அதிமுக பாஜக கூட்டணியை உறுதிப்படுத்திய செய்தி தொடங்கி தற்போது அமிட்ஷா மீண்டும் மதுரை வருவது என எந்த விஷயமும் முன்கூட்டியே மாநில அரசிற்கு தெரியாமல் கன கச்சிதமாக செய்திகள் வெளியாகாமல் இருக்கிறது. இந்த நிலையில் அமிட்ஷா வருகையின் முக்கிய நோக்கம் என்ன என மாநில உளவுத்துறை தீவிரமாக விசாரித்து வருகிறது. அந்த வகையில் இந்த முறை அமிட்ஷா வருகை மிகப்பெரிய அளவில் தென் மாவட்டங்களில் பாஜகவிற்கு உதவும் வகையில் இருக்கும் என கூறப்படுகிறது. குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai மற்றும் தற்போதைய பாஜக மாநில தலைவர் nainarnagendran உள்ளிட்ட அனைத்து முக்கிய நிர்வாகிகளும் கலந்து கொள்கின்றனர். அமித்ஷாவை விமான நிலையத்தில் வரவேற்கும் நபர்களில் annamalai யும் இருக்கிறார் என முழு விவரத்தையும் உளவுத்துறை மூலம் முதல்வர் ஸ்டாலின் கவனத்திற்கு சென்றிருக்கிறது. கடந்த முறை தமிழகம் வந்த அமிட்ஷா பாஜக மாநில தலைவராக இருந்த annamalai யை தேசிய அளவில் பயன்படுத்திக் கொள்ள இருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றிற்கு பேட்டி கொடுத்த துக்ளக் ஆசிரியர் Gurumurthy, annamalai க்கு மட்டும்தான் தேசிய அளவில் அவருக்கு என்று தனி பட்டாளம் இருக்கிறது என ஆச்சரியமாக குறிப்பிட்டதுடன் பாஜக அவரை பெரிய அளவில் பயன்படுத்தப் போகிறது என உறுதியாகவும் கூறியிருந்தார். இவை அனைத்தையும் கணக்கிட்டு மதுரையில் அமிட்ஷா வரும்போது annamalai க்கு மிக முக்கிய பொறுப்பு அறிவிக்கப்படுமோ என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்திருக்கிறது. இவற்றையெல்லாம் கணக்கிட்டு தமிழக முதல்வர் ஸ்டாலின் தரப்பு பாஜகவின் வியூகம் என்ன, அடுத்தடுத்து அமிட்ஷா தமிழகம் வருவதன் நோக்கம் என்ன என்ற பல கேள்விகளை உளவுத்துறை முக்கிய அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கேட்டு வருகிறார்களா? மொத்தத்தில் அமித்ஷாவின் வருகை பாஜகவை காட்டிலும் திமுக வட்டாரத்தில் புயலை கிளப்பியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.